ஒரு மூணு நண்பர்கள் ஒரு அலுவலகத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க மூணு பேரும் மதியானம் சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, மொட்டை மாடிக்கு போய் சாப்பாடு எடுப்பாங்க. இதுல முதல் ஆள் எடுப்பாரு. அது அவருக்கு பாத்தீங்கன்னா தயிர் சாதமும் ஊறுகாயும் இருக்கும். ரெண்டாவது ஆள் எடுப்பாரு, அவருக்கு புளியோதரையும் வத்தலும் இருக்கும். மூணாவது ஆள் எடுப்பாரு, அவருக்கு இட்லியும் சட்னியும் இருக்கும். டெய்லி இதுதான் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப இந்த மூணு பேரும் ஒரு முடிவு பண்ணாங்க, நாளைக்கு இதே சாப்பாடு நம்ம சாப்பிட வேண்டியதா இருந்தா நம்ம உயிர் வாழ்றதை விட கீழே குதிச்சு செத்துடலாம்னு முடிவு பண்ணாங்க. அடுத்த நாள் வந்தது, மத்தியானம் வந்துச்சு. இந்த மூணு பேரும் மொட்டை மாடிக்கு போனாங்க. மூணு பேர்ல முதல் ஆளு டிஃபன் பாக்ஸை திறந்தாரு, அதே தயிர் சாதமும் ஊறுகாயும். ரெண்டாவது ஆளுக்கு அதே புளியோதரையும் வத்தலும். மூணாவது ஆளுக்கு அதே இட்லியும் சட்னியும். மூணு பேரும் கீழே குதிச்சிட்டாங்க. அவங்களோட அதிர்ஷ்டமோ துரதிருஷ்டமோ தெரியல, மூணு பேரும் கை கால் அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல கொண்டாந்து சேர்த்துட்டாங்க. இவங்க ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. இந்த மூணு பேரோட மனைவிகளும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல முதல் ஆளோட மனைவி சொன்னா, இந்த ஆளு தினமும் தயிர் சாதம் சாப்பிட்டுட்டே இருக்காரு, இந்த ஆளுக்கு தயிர் சாதம் தான் பிடிக்கும்னு முடிவு பண்ணேன், இந்த ஆளு தயிர் சாதம் சாப்பிட்டே உயிர் வாழும் ஜீவராசின்னு கூட முடிவு பண்ணிட்டேன், அதனாலதானே இவருக்கு தினமும் தயிர் சாதத்தை பண்ணி கொடுத்தேன், இல்ல நாளைக்கு இந்த தயிர் சாதத்தினாலதான் நான் உயிர் விட போறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி இருந்தாருன்னா நான் வேற மாத்தி செஞ்சு கொடுத்துருப்பேன்ல அப்படின்னா. ஏன்னா எதை நாம நினைக்கிறோமோ அதை நாம சொல்லணும். நம்ம மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. கவியரசர் கண்ணதாசன் தான் சொன்னாரு, சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை. சொன்னீங்கன்னா அதுக்கு மதிப்பு இருக்கு, சொல்லலைங்கிறப்ப அதுக்கு என்ன மதிப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அந்த அம்மா சொன்னா. இந்த ரெண்டாவது ஆளோட மனைவி சொன்னா, நாளைக்கு இதே சாப்பாடை நம்ம சாப்பிட வேண்டி இருந்தா நாம செத்துலாம் தானே இவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அப்ப ஒவ்வொருத்தர் சாப்பாடையும் டிஃபன் பாக்ஸ் அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்திக்கிட்டாங்கனால இந்த முடிவு மாறி போயிருக்குமே அப்படின்னா. இதைத்தான் என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்மளுடைய சிந்தனையை பரிமாறிக்கொள்வது, ஒருத்தரோட எண்ணத்தை இன்னொருத்தரோட எண்ணத்தோட பரிமாறிக்கொள்வது. அது மாதிரி இவன் ஒவ்வொருத்த சாப்பாடையும் அவனுக்கு மாத்திட்டு இருந்தான்னா இன்னைக்கு பிரச்சனை கிடையாது இவங்களுக்கு அப்படிங்கிறத சொன்னா, அதுதான் நம்ம தமிழ்ல சொல்றோம், புண்பட்ட மனதை புக விட்டாத்து. ஒருத்தர் கஷ்டத்தை இன்னொருத்தர் மனசுலயும், இன்னொருத்தர் கஷ்டத்தை இன்னொருத்தர் மனசுலையும் புக விட்டு ஆற்றுவது. அதை நம்மால புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்துன்னு இன்னைக்கு மாத்திருக்கான். அதை புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்து அப்படிங்கிறத மாதிரி இந்த சாப்பாடை மாத்திருக்கலாமேன்னு இந்த அம்மா சொன்னான். இந்த மூணாவது ஆளு, அவருக்கு தான் இருக்கிறதே வயசான ஆளு. அந்த மூணாவது வயசான ஆளோட மனைவி, அந்த வயசான அம்மா சொன்னா, இந்த ஆளை கல்யாணம் பண்ணதுல இருந்து என்னைக்கு நான் சமையல் பண்ணியிருக்கேன், அந்த ஆளு தானே தினமும் சமையல் பண்ணி எனக்கு கொடுத்துட்டு அவரும் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. நாளைக்கு சாக போறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுமே இந்த ஆளு இதைத்தான் பண்ணி எடுத்துட்டு போயிருந்தாரு அப்படின்னா என்னத்தை சொல்றதுன்னா, அதைத்தான் கணியன் பூங்குன்றனார் 3000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாரு, தீதும் நன்றும் பிறர் தர வாரா.